அன்பார்ந்த விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து தற்போது மஞ்சள் சாகுபடியை பற்றி தான் தற்போது நம்ம வீடியோவை பார்க்கோம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி தாலுகா நாகோஜனை தரப்பு சென்றாயம்பட்டியில் தான் தற்போது மஞ்சள் சாகுபடியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வந்து மஞ்சள் சாகுபடி தற்போது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எல்லா ம- மண்ணுக்கும் உகந்த மண்ணுன்றதான் ஒரு பேர் போன கிருஷ்ணகிரி மாவட்டம். அதில் தான் பாருங்க மஞ்சள் சாகுபடி தான் பார்த்துருக்கீங்க. இது ஒரு சிறந்த ஊடு பயிர் இந்த மஞ்சள் பயிர். தென்னை, மாவுளை, கொய்யா போன்ற இடைவெளியான இருக்கும் ஒரு பயிரில் வந்து சிறந்த ஒரு ஊடு பயிர் வந்து மஞ்சள் நம்ம சொல்லலாம். இந்த மஞ்சள் வந்து பார்க்கும்போது நல்ல ஒரு சிறந்த மக மகசூல் அளிக்குது. எல்லா மண்ணுக்கும் ஏற்றது பயிர் பார்த்தீங்கன்னா மஞ்சள். என்னன்னா மஞ்சளுக்கு வந்து தண்ணி தேங்கக்கூடாது. தண்ணி தேங்காத பகுதியில் எந்த பகுதியிலும் நம்ம ஒரு இரண்டு மாசம் அதை நல்லா பதப்படுத்தி வச்சிருந்தா சிறப்பான மகசூலை எடுக்கலாம் பாருங்க மஞ்சள். இந்த மஞ்சளை தான் நீங்க தற்போது நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. சென்றாம்பட்டி பகுதியில பாரு ஊடு பயிரா செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு சில இடத்துல நம்ம ஏற்கனவே பாத்தீங்கன்னா போச்சம்பள்ளி ஊத்தங்கரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிகப்பெரிய ஒரு சேதாரம் ஏற்பட்டது மழையில. அங்கங்க கொஞ்சம் விளைச்சலும் கொஞ்சம் குறைவு, ஆனா அதிகமாகவும் இருக்கு. இந்த மஞ்சள் பயிரை வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வைகாசி ஆணி பட்டங்கள், இந்த பட்டத்துல இருந்து சுமார் ஒன்பது பத்து மாசம் வரைக்கும் அந்த வந்து இந்த பயிர் வந்து வளருது. இது வந்து ஒரு மூன்று பருவம் பாருங்க. தாய் மஞ்சள், ஆஹ் உருண்டை மஞ்சள், விராலி மஞ்சள்னு மூன்று வகையாக இந்த மஞ்சளை பிரிக்கலாம். தை மாசம், இந்த மாசி மாசம் இந்த அறுவடை பண்ணலாம். இந்த மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, தாய் மஞ்சள் வந்து நல்லா ரேட்டு போகும். விராலி மஞ்சள் கொஞ்சம் ரேட் அதிக, கொஞ்சம் குறைவு. அதுக்கு குறைவு இந்த குண்டு மஞ்சள்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு சிறந்த ஒரு பய பயிர் ஊடு பயிர். இதை வந்து விவசாயிகள் வந்து முதல்ல தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஒரே பயிரை நம்பி சாகுபடி செய்யாம இழப்பை ஏற்படுத்தி கொள்ளாமல் நம்ம வந்து ஊடு பயிரும் கொஞ்சம் செஞ்சா விவசாயிகள் கொஞ்சம் தற்காப்பு மாதிரி நம்ம இதை பாதுகாத்துக்கலாம். அதுக்காக இந்த வீடியோவை நம்ம உங்களுக்காக எல்லாருக்காகவும் இந்த விவசாயத்தை வந்து காப்பாற்றணும் ஒரு நோக்கத்தை, விவசாயிகளை காப்பாற்றணுன்ற ஒரு நோக்கத்தோட தான் இந்த வீடியோவை நம்ம வந்து ஷேர் பண்றோம். நிறைய பேர் எல்லாரும் இந்த மாதிரி ஒரு நிலையான ஒரு பயிரை வந்து சாகுபடி செய்து லாபத்தை வந்து ஈட்டணும். இந்த மஞ்சளை வந்து பாருங்க தற்போது வேச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வேச்சு பதப்படுத்தி நம்ம வைக்கும் பொழுது பாத்தீங்கன்னா சுமார் ஒரு பத்து மாசம் வந்து வைக்கலாம். இது பெரும்பாலும் மார்க்கெட்டு பார்க்க பார்க்கும்போது பெருந்துறை தான், பெருந்துறை தான் நம்ம சார்ந்து இருக்குது. அதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருந்து நிறைய பெருந்துறைக்கு வந்து தேங்காயா இருக்கட்டும், மஞ்சளா இருக்கட்டும் வந்து விற்பனைக்கு அதிகமா போறது வந்து இங்க இருந்து தான். பாருங்க அந்த பதப்படுத்திட்டு இருக்காங்க. அது வேச்சு காய வச்சுட்டு அதுக்கு மேல அதை உலர்த்தி அதை பதப்படுத்தி தான் அனுப்பிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு சாகுபடி வந்து விவசாயத்துல சாகுபடி நம்ம மற்ற சாகுபடியும் நம்ம செஞ்சு லாபத்தை ஈர்க்கணுன்ற ஒரு நோக்கத்தோடு தான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விவசாய சங்கத்தில் சார்பாக அந்த வீடியோ நம்ம வந்து பதிவு பண்றோம். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம விவசாயிகளுடைய விழிப்புணர்வு, விவசாயத்தை காப்பாற்றணும், விவசாயிகளை தெரிஞ்சுக்கணுன்ற நோக்கத்தோடு தான் ஒவ்வொரு வீடியோவும் நாம வந்து நம்மளுடைய விவசாய சங்கத்தினுடைய யூடியூப் சேனல்ல நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு குண்டால் முறையில தான் வியாபாரம் பெருந்துறையில் நடக்கும். குண்டால்ன்றது ஒரு நூறு கிலோ சேர்ந்தது ஒரு குண்டால். நம்ம உடனே விலைக்கு ஏற்ப இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஸ்டார்டிங்ல நல்லா கூடுதல் விலையா இருந்தது. தற்போது அறுவடை டைம்ன்றதுனால கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம விருப்பப்பட்ட போடலாம், இல்லைன்னா பத்து மாசம் அவங்களே கூட அந்த குடோன்ல பாதுகாக்கிறாங்க சிறப்பான முறையில. அதை பயன்படுத்திக்கணும். பெரும்பாலும் விவசாயிகள் வந்து இழப்பை சந்தித்து விவசாயத்தை விடும் சூழ்நிலையில இருக்கிற நிலைமையில, ஏன்னா கூலியாட்கள், வேலையாட்கள் இந்த மாதிரி நிறைய பிராவ இதுல இருக்கிறதுனால விவசாயிகள் வந்து பாதுகாக்கணும் ஒரு நோக்கத்தோட தான் இந்த இந்த மாதிரி பதிவுகளை நம்ம செய்யறோம். ஏன்னா எல்லா விவசாயிகளும் இன்றைக்கு வி- விடும் சூழ்நிலையில இருக்கிறதுனால இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மா வந்து விடும் சூழ்நிலை இருக்கு. இந்த மாதிரி ஊடு பயிர் செய்து தன்னை தற்காப்பாக ச- பாதுகாக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு நாம வந்து ம, வெளிப்படையா போட்டுட்டு இருக்கோம். எல்லா மக்களும் இதை வந்து பார்த்து ஊடு பயிர் செய்து அவங்களோட பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோட கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய விவசாய சங்கத்தின் சார்பாக இந்த வீடியோவை பதிகிறோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.